Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது murungai keerai recipe தான். முருங்கைக்கீரை நமக்கு ஈஸியாக கிடைச்சா கூட அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லி அதை நம்ம சமைக்காமல் அவாய்ட் பண்ணிடுவோம். கீரையை நம்ம பறித்து ஒரு நாள் முன்னுக்குட்டி வச்சிட்னா அது எல்லாமே உதிர்ந்துரும். ஆனால் அதில் கொஞ்சம் காம்பு காம்பாக இருந்தாப்புல இருக்கும். கீரையை பறிச்சதுமே கீரையை இந்த மாதிரி ஒரு காம்பாக எடுத்துக்கிட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம அதை உதுத்தனா கீரை மட்டும் தனியாக வந்துடும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. பல நோய்களை எதிர்த்து போராடக்கூடியது. இந்த முருங்கைக்கீரையை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம். கீரை கிடைக்காதவங்க கூட கிடைக்கிற கீரையை நல்லா நிழல்லையே காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதை தோசை மாவுலேயோ இட்லி பொடியிலையோ இல்லை சாதத்தில் குழம்புல அப்படின்னு பல விதத்தில் நம்ம சேர்த்து சாப்பிடும் போது நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. முருங்கைக்கீரை சாப்பிட்றது இந்த வெயில் காலத்துக்கெலாம் சூட்டை தணிக்கும், நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் போக்கிரும். அது மட்டும் இல்லாமல் பற்கள், கூந்தல், கண் சொல்லி நம்ம உடல் உறுப்புகள் அனைத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு கீரை. இந்த கீரையோடு சேர்த்து அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்து சமைக்க போகிறேன். அந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலும் நிறைய சத்து இருக்குது. அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எப்படி சமைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறினதும் அது கூட ஜீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிப்பியை சீக்கிரத்திலே செஞ்சு முடிச்சிடலாம். சாதத்துக்கு ஒரு குழம்பு மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த ஜீரகத்து கூட ஒரு 3 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கிறேன். இதை லைட்டாக தாளித்து விட்டுக்கணும். இது தாளிப்பு ரெடி ஆனோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி வெங்காயமும் லைட்டாக வதங்கணும். ரொம்ப கோல்டன் கலராக வரக்கூடாது. ஒரு 2-3 வாட்டி நம்ம வெங்காயத்தை அப்படி அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டால் போதும். இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிட வேண்டியதான். முருங்கைக்கீரையை நல்லா தண்ணி வச்சு அலசிட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த கீரையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டால் போதும். கீரை வதங்கின பிறகு தான் நம்ம சாதத்துக்கு அரிசியை களைஞ்சிருப்போம். அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணியில் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. அப்போ எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கிற மாதிரி ஆயிரும். வெறும் தண்ணி விட்டு கொதிக்க விடுறதை விட அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு நம்ம கொதிக்க வைக்கும் போது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த கீரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதான்.
கீரை சீக்கிரத்திலே குக் ஆயிரும்.
ரொம்ப நாள்.
உடம்பு சரியில்லாத இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி கீரையை சாதம் வடித்த தண்ணியோடு சமைச்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். இப்போ கீரை நல்லாவே குக் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். கடைசியில் இது கூட தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை பொடின்னு சொல்லி நான் திரித்து வச்சுருப்பேன், அதையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கிளறி விட்ட வேண்டியதான். சூப்பரான சத்தான murungai keerai kottu ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.